இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு பண்டிகைன்னு ஒன்று வருதுன்னா அதிலிருந்து பல மடங்கு நமக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு அமைப்பானது அப்படியே ரொட்டேஷனாக போயிட்டு இருக்க முடியாது. நடுவில் நமக்கும் ஒரு மாற்றங்கள் வரணும், ஒரு மாறுதல் ஏற்படணும், மனநிலையில் ஒரு நிம்மதி சந்தோஷம் அப்படியெல்லாம் கிடைக்கணும்னா இந்த மாதிரியான விழாக்கள் நடக்கணும், பண்டிகை நடக்கணும், வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும். அதை போலத்தான் இப்போ தீபாவளியானது உங்களது வாழ்வாதாரத்தின் மாற்றங்கள் இது நாள் வரையிலும் கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ ஒரு புது முயற்சி ஏதாவது செய்யணும்னா நீங்கள் இப்போ எடுப்பீங்க. அதே போல் தீபாவளிக்கு பிறகு, அந்த பண்டிகைக்கு பிறகு உங்களது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த மன மாறுதல் கிடைக்குதுன்னும் பொழுது அந்த இடத்திலிருந்து புதுசாக ஒரு வாழ்வாதாரம் தொடங்கக்கூடிய தருணமாகத்தான் பல பேருக்கும் இயற்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம்னா இதுதான். இதுக்கு தாங்க அந்த காலத்தில் மூதாதையர்கள்லாம் அதை தான் செஞ்சாங்க. ஒரு பண்டிகை வைக்கிறது, ஒரு நாள் கிழமை சொல்லுவாங்க, ஒரு நல்ல விசேஷங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எளிமையாக கொண்டாடினாலும் அதில் ஒரு நிறைவாக நல்லபடியாக மனசுக்கு ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுத்த தருணங்களாக பல பேருக்கு இருந்துச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு வரமாகத்தான் ஒவ்வொரு விழாக்களும் பண்டிகைகளும் சுப நிகழ்ச்சிகளும் வாழ்க வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கையில் வந்துட்டு இருக்கு. இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு தீபாவளிக்கு பிறகு எப்படி ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு வருதுங்க. தீபாவளியில் இருந்து உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுது. தீபாவளியே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்கு. நிறைய மன நிறைவை கொடுக்கும். எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய தருணமாக தாங்க இருக்கு. உங்கள் ராசிநாதன் குரு பகவானே உங்களுக்கு பலம் மிக்கவராக மாறுறார். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பல சங்கடங்கள்லாம் நீங்குது. சின்ன சின்ன மனக்கசப்புகளாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு ஒரு அளவுக்கு வந்து அது முடிவுக்கு வரக்கூடிய தருணங்களாக மாறுது. இப்போ உங்களுடைய வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடிய தருணத்தில் குரு பகவான் இருக்கார். முதல்ல திருமண வாழ்க்கை உங்களுக்கு அற்புதமாக அமையுது. நான் திருமணமே இன்னும் பண்ணலைங்க, இப்போதாங்க வரன் தேடிட்டு இருக்கீங்கன்றீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு புது வரன்கள் வந்து அமையக்கூடிய தருணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். புதுசாக உங்களுக்குரிய வரன் வரும். அதே போல் புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுனால புதிய உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணமாகவும் இந்த தருணம் இருக்குதுங்க. ஏன்னா தனுசுவை பொறுத்த வரையிலும் பழைய உறவுகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சுமூகமாக இருக்காது. அவங்க உங்க கூட பயணம் பண்ண போகிறது கிடையாது. இதுதான் உறுதி.
ஏன்னா பழைய உறவுகளில் ஏதாவது ஒரு சிலர் ஒன்று ரெண்டு பேர் உங்களுடன் உறவாடலாம், நீங்களும் அவங்கள உறவாடிக்கிட்டு ஒரு அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டில் போகலாம். ஆனால் பழைய உறவுகள் அத்தனையும் உங்களுடன் நீங்கள் சேர்த்துக்கவும் முடியாது, சேர்த்துக்கவும் மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டப்ப எல்லாமே விலகி தான் நின்று இருப்பாங்க. தனிமையில் நின்றவர்களாக தனுசு ராசி இருந்தீங்க. எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிங்க. அப்போ தன்னந்தனியாக போராடியவர்கள் பார்த்தீங்கன்னா தனுசுவாக தான் இருக்கும். இது உறுதியான ஒரு அமைப்பு தாங்க. அத்தனை பேரும் உங்களை விட்டு விலகி நின்று இருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு அப்போ உங்க கூட வந்து நிற்கல. அப்போ இப்போ என்னை வந்து ஏற்றுக்க முடியாதுன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அவங்க சுயரூபெல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க. இனிமே அவங்கள போய் பார்த்து நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல வந்து ஒரு எண்ணம் வந்ததுனால புதிய உறவுகள் உங்களுடன் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, உறவாடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தனுசுவை பொறுத்தவரையிலும் புதிய தொடக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் உங்களுக்கு சாத்தியமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு அமைப்போட இருக்குது. இது நாள் வரையிலும் கஷ்டப்பட்ட பாடுகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் தரக்கூடிய காலம் இந்த அற்புதமான காலம். உங்களுக்கு புரிதலை கொடுக்குது. புரிதல்னா சாதாரணம் கிடையாது. ஏற்கனவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதலாக இருந்தாலும் இப்பையும் வாழ்க்கையை எப்படி முறைப்படுத்தி வாழணுன்ற புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தில் குரு பகவான் இருப்பது சிறப்பு தாங்க. யார் பேச்சும் தனுசு கேட்கக்கூடாது, அதுதான் உண்மை. எப்பயுமே சரி, இப்பன்னு கிடையாது, எந்த காலகட்டமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட நேரமாக இருந்தாலும் சரி, தனுசு மற்றவங்களுக்கு சொன்னால் மற்றவர்கள் ஓஹோன்னு இருப்பாங்க. ஆனால் மற்றவங்க பேச்சை கேட்டு தனுசு வந்து செய்தார்கள் என்றால் தனுசுவால் முன்னேற முடியாது. இது இறைவன் இவர்களுக்கு கொடுத்த ஒரு வரம் கூட வச்சுக்கலாம். ஏன்னா இவங்க ராசிநாதன் குரு பகவான். குரு வந்து மற்றவங்களுக்கு தான் ஆலோசனை பண்ணுவாங்க. குரு யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. கேட்டால் அந்த இடத்துல அந்த குருவாக இருக்க முடியாது. அதுதான் இப்போ தனுசுவை பொறுத்தவரையிலும் உங்கள் சுய சிந்தனையோடு எதை செய்தாலும் வெற்றி தாங்க. யோசிச்சு மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு துணையாக இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா இதே போல ஒரு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரருடன் பழக்கம் இருந்தால் நீங்கள் மேலோங்கி வருவீங்க. மீன ராசிக்காரர்களுடன் பழக்கம் இருந்தால் நீங்கள் மேலோங்கி வருவீங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கும் அதே ராசிநாதன் குரு பகவான் தான். அப்போ உங்களுக்கு அந்த மாற்றங்கள் பெரிய மாற்றமா இருக்கும். ஆனால் இதெல்லாம் நம்ம தேடி கண்டுபிடிச்சி போய் நம்ம பழக முடியாது, சேர முடியாது. இதனால தான் சொல்கிறேன், யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். உங்கள் முடிவை நீங்கள் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் எடுக்கும் பொழுது அத்தனை வெற்றிகளும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எத்தனை இடத்துல நீங்கள் அவமானப்பட்டிருக்கீங்களோ அத்தனை இடத்திலும் நிமிர்ந்து நிற்கக்கூடிய தருணத்தை இப்போத்திலிருந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் படிப்படியாக முன்னேற வேண்டிய அவசியமான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. தனுசுவை பொறுத்தவரையிலும் அதுதான் படிப்படியாக முன்னேற்றம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரத்தை சரியாக அமைச்சிக்க இப்போ மேலும் போராடக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுக்குறார். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுது, மன அமைதி கிடைக்குது. வயதான தனுசு ராசியா இருக்கிறீங்க, ஒரு அறுபது எழுபது வயசு ஆயிடுச்சுங்க, ஆனால் இன்னும் ஓடிக்கிட்டே தாங்க இருக்கிறன்றவங்களுக்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு அமைதி கிடைக்குது. வீட்டில் குடும்பத்தில் சூழ்நிலை மாறும், உங்களை வந்து தாங்கக்கூடிய தருணங்கள் பல இடங்களில் வருது. அப்ப வந்து உங்களுக்குரிய அந்த அமைதி, பக்குவம், ஓய்வு இதையெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணமா இருக்கு. ஒரு சில தனுசு ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடியதா இருக்குது. இப்ப அதிகமா வந்து நிறைய கோவில்களுக்கு போறது, அந்த ஆன்மீக சிந்தனையோடு இருப்பது, பலருக்கு நிறைய நன்மைகளை சொல்லுவது, நல்ல செயல்களை செய்வது, அதை போல அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ரொம்ப பொறுப்பு, பெரிய பொறுப்புகளை தரக்கூடிய தருணமாக இருக்கு. அது எந்த வயது தனுசு ராசியாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கும். அந்த பொறுப்பால பத்து பேர் வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு திட்டமிடல் தெளிவாக இருக்கக்கூடிய தருணங்களாக இருக்கிறதுனால நீங்க எல்லா விதத்திலும் சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. பேசும் பொழுது மிகவும் பொறுமையாகவும் கண்ணியமாகவும் பேசுனீங்கன்னா எல்லா இடத்துலையும் நீங்க தாங்க சாதனையாளர். பேச்சாலேயே நிறைய இடத்துல சாதிச்சுட்டே வரலாம். அந்த அளவிற்கு உங்களுக்கு மாற்றத்தை சனி பகவான் கொடுப்பது சிறப்பான ஒரு விஷயங்க. ஏன்னா குருவும் உங்களுக்கு அம்சமா இருக்காரு, சனி பகவானும் உங்களுக்கு அம்சமா இருக்காரு. அப்ப இது நாள் வரையிலும் ஏதாவது சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்திருக்கலாம், செய்ய முடியாத காரியங்கள் இருந்திருக்கலாம், பொருள் விரயங்கள் இருந்திருக்கலாம், உடல்நிலை பாதிப்புகள் இருந்திருக்கலாம். அத்தனையும் படிப்படியாக தீரக்கூடிய காலகட்டம் இது. படிப்படியா குறைஞ்சிரும். அதனால இனி வந்து முத இருந்த மாதிரி நமக்கு ஆயிடுமோ, ஃபர்ஸ்ட் இருந்த பிரச்சனை நமக்கு வந்துருமோ, எல்லாத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை மறுபடியும் வந்தா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற பதட்டமே வேணாங்க. ஏற்கனவே நடந்தது அத்தனையும் நடந்து முடிஞ்சிடுச்சு, திருப்பி நடக்குன்ற எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. தெளிவு இருந்தா மட்டும் போதுங்க. அடுத்ததாக ராகுவும் கேதுவும் கூட உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தராங்க. சகோதர சகோதரிகள் வழியில் உங்களுக்கு சில நேரங்கள் ஆபத்துக்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஒரு அபாயமா இருக்கும், ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க போறதில்ல. அதனால நீங்க அந்த சகோதர சகோதரி கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். இது பயம்புறுத்துறதுக்கோ பிரிக்கிறதுக்கோ கிடையாதுங்க. உங்களை நீங்கள் தெளிவாக இருந்தால் எதிர்காலத்தை நாம் நிம்மதியாக வாழ முடியும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற தனுசுக்கு இது ஒரு இயல்பாக புரியறதுக்கு தான் நான் சொல்றேன். இப்படி இருக்கு, இப்படி இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்கன்னு சொல்றதுல தப்பு கிடையாது. அதனாலதான் சொல்றேன், சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தேவையில்லாத சில நேரங்களில் பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நிறைய பார்த்தீங்கன்னா தேவையில்லாத உங்களுக்கு சொத்து விஷயமா இருக்கலாம், பொருள் விரயங்களா இருக்கலாம், ஏதோ ஒன்று எதிர்பார்த்து உங்களுக்கு உங்ககிட்ட வந்து பழகக்கூடிய தருணங்களாக இருக்கு. அது இல்லைன்னு நீங்க சொல்லும் பொழுது அங்க பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பும் இருக்குது. முன்னெச்சரிக்கையுடன் இயல்பாக பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில இடங்களில் அமைதியாகவே இருங்க. நீங்க எதுவும் வார்த்தைகளை விட்டுறாம பார்த்துக்கோங்க. ஏன்னா சில வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வரதான்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க ஏதாவது ஒன்று சொல்றீங்கன்னா அதை புடிச்சுக்கிட்டு இன்னும் உங்களை கஷ்டப்படுத்த பார்ப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணங்க. ஏற்கனவே நிறைய இடத்துல இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இருந்தாலும் இந்த நேரமும் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். சொல்லப்போனா பத்து ஆண்டுகளாக படாத பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இப்ப இந்த வாழ்வாதாரம் மாறக்கூடிய தருணங்கள் இதுதாங்க.
பத்து வருட சிக்கல்கள் முழுமையாக முடிவடையக்கூடிய தருணம் இது. புதிய தொடக்கம். இப்போ புதுசாக பிறந்தேன்னு கூட நினச்சிக்கோங்க. பழசை விட்டுடுங்க. வலிகளை சுமந்துக்கிட்டே இருக்க முடியாது காலத்துக்கும். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளது இல்லைன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ புதுசாக பிறந்திருக்கோம், நம்ம புதுசாக வாழ்க்கையை தொடங்குறோம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதங்க. ஏன்னா சரியான வலிகளையும் சரியான கஷ்டத்தையும் அனுபவிச்சவங்க தனுசு தான். படாத பாடு, வெளியவே சொல்ல முடியாமல் சிலர் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்க உடம்பெல்லாம் பாதிக்க வச்சுக்கிட்டீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தாங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இனி உங்கள் வாழ்க்கை உங்களுக்குரிய வாழ்க்கையாக மாறக்கூடிய தருணம், இயல்பான தருணம். நடக்கிறது அத்தனையும் நன்மையாக இருக்கும். எத்தனை தனுசு ராசி படாத பாடுபட்டீங்களோ அத்தனை தனுசு ராசியும் இந்த காலத்தின் அற்புதத்தை அனுபவிக்க போறீங்க. குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகுது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, குழந்தைகளிடம் அன்பு பாராட்டுதல், குழந்தைகளால் உங்களுக்கு பேர் பேர் புகழ் ஏற்படுதல், மகிழ்ச்சி, எல்லா விதத்திலும் உங்களுக்குரிய காலத்தை நீங்கள் இந்த அந்த காலத்தை வந்து சரிசமமாக எடுத்துக்கொள்ள சொல்லக்கூடியவர்கள் நீங்க தான். எல்லாத்தையும் ஏத்துக்குவீங்க. கஷ்டத்தை எப்படி ஏத்துக்கிட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அமைதியாக கடந்து வந்தீங்களோ அதே போல உங்களுடைய சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இறைவன் பேர்ல நன்றி சொல்லிட்டு பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் தனுசு. அற்புதமானவர்கள். தனுசுவை பொறுத்த வரைக்கும் அற்புதமானவர்கள் தான். இறைவன் படைப்பிலேயே தனுசு ராசிக்காரர்கள் அற்புதமான படைப்பு. என்ன பண்றது, என்ன இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை அனுபவிச்சாச்சு, பரவாயில்ல. இருக்கிற காலத்தை சந்தோஷமா நடத்தி வழி நடத்தி செல்லணும்னு நினைங்க. சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த காலம் வந்து படிப்பு, இதுக்கு மேல அவங்க நல்ல ஒரு உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய காலமா இருக்கும். நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வாழ்க்கையை அவங்களுக்கு அமையும், நல்ல வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்கள் பட்ட பாடுகளுக்கெல்லாம் பிள்ளைகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எல்லாமே சரியாயிடுங்க. இறைவன் கணக்கு அன்னைக்கே போட்டு வச்சுட்டார், இன்னைக்கு தான் கிடையாது. இதுதான் உன்னோட வாழ்க்கை, இதுல இருக்குது இப்ப கஷ்டம், ஆனா அடுத்து உனக்கு நல்லது அப்படிங்கிறத எழுதி வச்சிருப்பாரு. யாருமே அது நமக்கு தெரியாது. நம்ம கஷ்டம் வரும்பொழுது மனசானது என்ன பண்ணும், நம்ம கஷ்டப்படுறோன்றது மட்டும் தான் தெரியும். ஏன் இந்த கஷ்டம் நமக்கு புரிதல் இல்லை, நம்மளாம் சாதாரண மனுஷங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தருணமாக தான் இருக்குதுங்க. அதே போல உங்களுக்கு சூரியன் நல்ல பலம் மிக்கவராக இருக்கார். தொழில முன்னேற்றம் அமோகமா இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வாய்ப்பை அள்ளித்தரக்கூடியதா இருக்கும். புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பேச்சினாலேயே பேசக்கூடிய திறமை படைத்தவர்களாக மாறுவீங்க. நிறைய பேசி நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக எடுத்து செல்லக்கூடிய அமைப்பை எடுத்துக்குவீங்க. எது ஒண்ணு கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அது கிடைக்கக்கூடிய தருணமாகவே நீங்க மாத்துவீங்க. அது உங்க திறமையாலே மாத்துவீங்க. வேற யாரும் அதுக்கு பொறுப்பேற்றுக்கவே முடியாது. உங்களால மட்டும்தாங்க உங்களை சரியாக அமைச்சுக்கக்கூடிய தருணமாக அமையுது.
எல்லா விதத்திலும் மாறுதல்கள். உங்களை யாரெல்லாம் வேணாம்னு நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய தருணமாக இனி வரக்கூடிய காலங்களில் மாறிடும். நல்ல அமைப்பு, மன நிறைவு, மன சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா தனுசுவை பொறுத்தவரையிலும் பணத்திற்காக ஆசைப்படுபவர்களே கிடையாது. ஆனா அதை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய கட்டாயத்திற்கும் சூழ்நிலைக்கும் தான் ஆளாயிட்டீங்க. பணன்றதை நீங்க பெருசா எடுத்துக்கல. அதனாலதான் எல்லாத்தையும் விட்ட வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு அமைஞ்சுது. பணம் தான் முக்கியம்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்களை விட்டு பணம் போயிருக்காது. ஆனா இனி வரக்கூடிய வெற்றிகள் எதுவும் உங்களுக்கு வராம போயிருக்கும். ஆனா பணத்தை விட்டவர்கள், வாழ்வாதாரத்தை சரியா அமைச்சுக்க முடியாம கஷ்டப்படுறவங்க, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட தனுசுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலம் சிறப்பான காலம்ங்க. தைரியமா இருக்கலாம். தீபாவளியிலிருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை தீப ஒளி எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்குங்க. உங்க வாழ்க்கையும் சந்தோஷமா, வெளிச்சமா, நிம்மதியா, எல்லா விதத்திலும் நிறைவாக இருக்கக்கூடிய தருணமாக தனுசுக்கு இனிமே அமையும். உங்களால கஷ்டப்பட்டேன்னு சொல்லக்கூடிய உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏத்துக்குவாங்க. தெரியாம நடந்துருச்சு, பரவாயில்ல, இவரால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்களால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி உங்களை ஏத்துக்கிட்டு அனுசரிச்சு போகக்கூடிய தருணங்கள்லாம் அமையுது. இதெல்லாம் மனசுக்கு ஒரு இதத்தையும் இன்பத்தையும் கொடுக்கக்கூடிய தருணம் தாங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு அமைப்பு சரியா இருக்கு. நினைத்ததெல்லாம் நடக்கும். இப்ப முயற்சியை மட்டும் தெளிவா பண்ணுங்க. எது உங்களால முடியுன்ற திட்டமிடல் தெளிவாக இருந்தால் சாத்தியம் உங்களுக்கு தாங்க. நினைத்த காரியங்களை எல்லாம் உங்களுக்குரியதாக மாத்திக்கிட்டு வரக்கூடிய காலங்களை சிறப்பு மிக்க காலமாக இறைவன் அருளால் எல்லாமே சரியா அமையுதுங்க. இனி எல்லாமே தனுசுக்கு வெற்றியாக அமையக்கூடிய காலம்.